Hi friends, welcome back to our channel. Today வந்து நம்ம சூப்பரான green chilli fish kabab தான் நம்ம எப்படி செய்கிறது பார்க்கலாமா? ஒரு 10 க்ரீன் சில்லி எடுத்துக்கோங்க. ஒரு 2 கை நிறைய வந்து புதினா இலை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஜிஞ்சரோட குவான்டிட்டி ஒரு ஹாஃப்லேருந்து ஒரு இன்ச் வரைக்கும் இருக்கும் ஜிஞ்சர். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 8 பூண்டு தோல் உரிச்சது எடுத்துக்கோங்க. ஒரு கை நிறைய வந்து கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. லைட்டாக வாட்டர் போட்டுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் திக்கு பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து மசாலா போயிட்டு அந்த ஃபிஷ்ஷோட நல்லா பைண்ட் ஆகும். இன்றைக்கி எடுத்துருக்கிற குவான்டிட்டி பார்த்திங்கன்னா ஃபிஷ்ஷோட அளவு வந்து 1 kg 300 grams எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து 1 kgனே வச்சுக்கலாம். இப்போ 1 kgக்கு வந்து நான் 2 முட்டை எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு வேணும்னா இப்போ ஹாஃப் கேஜி நீங்கள் ஃபிஷ் எடுக்கிறீங்கன்னா 1 kg ஒரே ஒரு எக் எடுத்துக்கிட்டாவே போதும். இந்த 2 எக்கு கூட இந்த மசாலா அரைச்சி வச்சுருக்கிறது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு 2 ஸ்பூன் வந்து நான் உப்பு எடுத்துக்கிட்டேன். அப்புறம் 2 ஸ்பூன் வந்து கர்ட் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் 2 ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா லம்ஸ் இல்லாத மாதிரி கலக்கிக்கணும். ஃபுல்லாக நல்லா கலக்கிட்டு இந்த நம்ம வச்சுருக்கோம் இல்லையா ஃபிஷ், அதோடு பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மேரினேட் பண்ணி வச்சுருங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 to 3 hours நல்லா மேரினேட் பண்ணிட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு 15 மினிட்ஸ் செய்கிறதுக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. வச்சுட்டு கூட வந்து லெமனையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம ஆயிலில் பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பாயில் பண்ணிவிட்டு அகெயின் ஒரு 10 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் திருப்பி விட்டால் சூப்பரான green chilli fish kebab ready. இதை வந்து கார்னிஷ் பண்ணுறதுக்கு ஆனியன் மேலே வந்து நம்ம லெமன் போட்டு பிழிஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து எல்லோரும் குட்டீஸ் எல்லாம் நல்லா சாப்பிட்டாங்க. பிடிச்சிருந்தா லைக் தட்டுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. See you in another recipe.